ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel.
நான் பத்ரியா.
நான் அத்தியா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெண்டைக்காய் வடை தான் பார்க்க போகிறோம். டெய்லி இஃப்தாருக்கு நம்ம எப்படியும் வடை, பஜ்ஜி அந்த மாதிரி சமோசா அந்த மாதிரி ஏதாவது செஞ்சுட்டே இருப்போம். அந்த மாதிரி இஃப்தார் டைமில் இந்த வெண்டைக்காய் வடை நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி சாப்பிடுவாங்க. அதில் வெண்டைக்காய் டேஸ்ட்டே இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான வெண்டைக்காவை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி, அதாவது நல்லா துணியில் தொடச்சி எடுத்துக்கணும். அதோட ஈரப்பதம் கொஞ்சம் கூட இருக்கா இருக்கக்கூடாது. அப்போ தான் வடையில் நல்லா வலுவலுப்பு இல்லாமல் நல்லபடியாக வரும். அப்புறம் தேவையான அளவு ஒரு கால் கப் அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்து நல்லா ஊற வச்சுக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி வெண்டைக்காவை எடுத்து நடுவில் சரிபாதியாக வெட்டி அதில் சின்ன சின்ன துண்டை அந்த மாதிரி பொடிசாக நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம் வெண்டைக்காவை. பொருட்கள்: அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு வரமிளகா, ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அதை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த பதத்துக்கு அடித்து எடுத்துட்டு நம்ம ஊற வச்சுருக்க கடலப்பருப்பு எடுத்து சேர்த்துக்கலாம். அதோட சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும். முழுசாக நல்லா நைஸாக அரைச்சிட வேணாம். இந்த பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதோட நம்ம நறுக்கி வச்சுருக்க வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன துண்டாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். அதோட நம்ம அரைச்சி வச்ச மாவையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம், வெண்டைக்காய், மாவு எல்லாம் சேர்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை சின்ன சின்னதாக உருண்டையாக எடுத்து தட்டி வச்சுக்கோங்க வடை பதத்துக்கு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம கடாய் ஆன் பண்ணி தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அதை போட்டு எடுக்க வேண்டியதான் வடையை. லோ ஃப்ளேமில் வச்சு வடையை போட்டு எடுங்க. அப்போ தான் நல்லா உள்ளே நல்லா வெந்து வரும். வெண்டைக்காவும் நல்லா வேகும். ஒரு ஒரு சைடு பொன்னிறமானதும் இன்னொரு சைடு திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனோன்னே எடுத்துடலாம். அப்போ தான் நல்லா நல்லா வெந்திருக்குங்கிற பதம் வரும். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்ட்டான கிறிஸ்பியான வடை ரெடி. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, அஸ்ஸலாமு அலைக்கும்.